அப்பா அப்பான்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு, சந்தோஷம், எங்கேருந்தோ ஒரு ஜில்லுன்னு காத்தடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வருதா? அப்பா இல்லாதவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க. கடவுள் உங்ககிட்ட வந்து ஒரு வரம் தரேன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க? கண்டிப்பாக நம்ம அப்பாவை தானே நம்ம எல்லோரும் திரும்ப கேட்போம். அப்பா இல்லாத வாழ்க்கைலாம் வாழ்க்கையே இல்லைங்க. அது ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, எவ்வளோ வயசானாலும் சரி, ஒரு பையனுக்கும் எவ்வளோ கல்யாணம் ஆனாலும் சி கல்யாணம் ஆனாலும் சரி, வயசானாலும் சரி, அப்பா இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே ஆகாது. இருக்கும்போது அவங்கள மதிங்க. எந்த அப்பாவும் திட்டிகிட்டே தாங்க இருப்பாங்க, எந்த அப்பா கொஞ்சிட்டே இருப்பாங்க. அந்த திட்டுறதுல நம்மளுக்கு நிறைய விஷயத்த அவங்க கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த அப்பாவும் நம்மளை கொஞ்சிட்டே இருக்க மாட்டாங்க. அப்பாலாம் அந்த பொம்பளை பிள்ளையே கொஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொல்லுங்கள்? பெண்களுக்கு மனசு லேசானது, திட்டினா தாங்கிக்க மாட்டாங்க. ஆம்பளை பசங்க அப்படி கிடையாதுல்ல, எதையும் தாங்குவாங்க. அதனால தான் ஆம்பளை பசங்களை திட்டிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அப்போ தான் பொறுப்பாக இருப்பான். அடுத்து நீ உன் தங்கச்சியை பார்க்கணும், அக்காவை பார்க்கணுன்றதுக்காக தான் அவங்களும் திட்டிகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா அவங்கள திட்டினதுனால தான் அவர் அவங்க குடும்பத்தை பார்க்க கற்றுக்கிட்டாரு. நீங்களும் அந்த மாதிரி மாறணும் அப்படின்றதுக்காக தான் உங்களையும் திட்டிகிட்டே இருக்கார். ஆம்பளை பசங்களை திட்டி வளர்த்தா தான் பொறுப்பாக வளருவான்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே நிறைய விஷயத்த அப்பா அங்கே கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க நம்மளுக்கு. எந்த அப்பா திட்டினாலும் போயான்னு சொல்லிடாதீங்க, போப்பான்னு சொல்லிடாதீங்க, போங்கப்பான்னு சொல்லிடாதீங்க, அமைதியாக போங்க. இங்கே நம்ம பையனை ரொம்ப திட்டுறோமோ அப்படின்றது அவங்களுக்கும் உணர தெரியும். கொஞ்சம் மாறுங்க. இருக்கும்போதே, காலேஜ் படிக்கும் போதே உங்கள் அப்பாவெல்லாம் சந்தோஷப்படுத்த பாருங்கள். வேலைக்கு போய் தான் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றத விட சின்ன வயசுலேருந்து சின்ன சின்ன விஷயங்களை அவங்க அப்பாவை சந்தோஷப்படுத்துங்க. படிக்கும்போது ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறது, அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது, சொந்தக்காரங்க கிட்ட மரியாதையாக பேசுகிறது, இது எல்லாமே அப்பா எதிர்பார்ப்பாங்கள்ல. அம்மா வந்து திட்டிட்டு போயிடுவாங்கன்னா அப்பா மனசுக்குள்ளே நம்ம எங்கேயும் தப்பு பண்ணிட்டோமோ, இவன் ஏதோ தப்பு பண்ண வச்சுட்டோமோ, நம்ம சரியாக வளர்க்கலையோ அப்படின்னு அப்பா ரொம்ப மனசில் ஆழமாக யோசிக்கிறது ஆண்கள் தான். ஆண்கள் மனசை கஷ்டப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கங்க நம்மளுக்கு.